கத்திற்குத்ஷங்களுக்குள்ள வேத வாக்கியத்தின் அடிப்படையில் உறைந்த மழைக்குள் பொக்கிஷங்கள் இருக்கிறது என்பது போல் தோன்றுகிறது தேவனுடைய வசனத்தில் உறைந்த மழை என்பது தூய்மைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது உங்கள் பாவங்கள் போல் என்னை கழுவி அருளும் அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஏழு என்று நாம் வாசிக்கிறோம் இதிலிருந்து ஜீவியத்தின் தூய்மையானது விலையேற பெற்ற பண்டசாலையாக அதாவது விலையேற பெற்ற பொக்கிஷமாக இருக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம் பனி எப்போதும் குளிர்ச்சியானது பரிசுத்த ஜீவியம் செய்கிறவர்கள் கடும் துயரந்த சூழ்நிலையிலும் கூட சாந்தம் உள்ளவர்களாகவும் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள் பனி துளியானது ஒளி ஊடுருவி செல்லக்கூடியதாக துலாபாரமானதாகவும் பளிங்கை போல தெளிவானதாகவும் இருக்கிறது நாம் உண்மையாகவே ஜீவியத்தின் தூய்மையை நேசிப்போமாயின் புறம்பே ஒன்றை வெளிப்படுத்தி கொண்டு உள்ளேயோ வேறு விதமாக இருக்க மாட்டோம் பளிங்கை போன்ற ஒளிவு மறைவு அற்ற துலாபாரமான இருத்தல் என்பது மறைவான பாவங்களோ மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் அசுத்தமான நோக்கங்களோ அற்றவர்களாயிருத்தல் ஆகும் பனியானது தூரிய வெளிச்சத்தில் உருவாகிறது அவ்விதமாகவே பரிசுத்தத்தை நேசிக்கிறவர்களின் இருதயங்கள் எப்போதும் தேவ சமூகத்தில் தேவ ஜனங்களில் அநேகர் பரிசுத்த ஜீவியத்தில் உள்ள பொக்கிஷங்களை அனுபவியாதவர்களாயிருக்கின்றனர் பண்ட சாலைகள் உனக்குள் பிரவேசித்திருக்கின்றனவோ என்பதல்ல பண்ட சாலைக்குள் நீ பிரவேசித்தாயோ என்பதே தேவன் யோபிடம் கேட்ட கேள்வியாகும் சமுத்திரம் உனக்குள் இரு உனக்குள் பிரவேசிப்பதற்கும் நீ பரிசுத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறது நீ தேவனுடைய பரிசுத்திற்குள் பிரவேசிக்கும் போது நீ தேவனுடைய பரிசுத்தின் சமுத்திரத்திற்குள் அமிழ்ந்திருக்கிறாய் அந்த உன்னை சூழ்ந்திருக்கிறது உன்னை மூடி கொண்டிருக்கிறது மேலான ஒன்றாகும் அது தேவன் தாமே உன்னை முற்றிலுமாக தமக்கு சொந்தமாக்கிக் கொள்வதாகும் நீ தேவனுடைய கிருபையை அனுபவித்து கொண்டிருக்க கூடும் ஆனால் தகல கிருபையும் பொருந்திய தேவனையே நீ அனுபவித்து மகிழ்வது என்பது அதை காட்டிலும் மேன்மையானது அன்பான தேவ நீ ஏன் உறைந்த மழையின் பண்ட சாலைக்குள் பிரவேசிக்க கூடாது ஜீவியத்தின் தூய்மையாகிய இப்பொக்கிஷ சாலைக்குள் பிரவேசிப்பதற்காக நீ ஏன் இப்பொழுதுதானே உன்னை அர்ப்பணிக்க கூடாது ஆமேன்